எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக நனைஞ்சிட்டே நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஊருக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் சண்டே எடுத்த விலாக் தான் இது. அன்றைக்கி தான் வந்து கும்பாபிஷேகம் இருந்தது. காலையிலையுமே சரியான மழை தான். சரி ஊருக்கு போயிட்டு அம்மா வீட்லேயாச்சும் கொஞ்சம் தூங்கலான்னு பார்த்தா ரேடியோ சவுண்டு வேறு அதிகமாக கேட்டுச்சு. அதுக்கப்புறம் சரி சீக்கிரமாக எப்போது போல் எந்திரிக்கிற மாதிரி மணி ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு அம்மா வந்து தண்ணி காய வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அம்மா கூட உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பொழுது விடிஞ்சிருச்சு. அக்காவுமே வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே கும்பாபிஷேகத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். காலையில் வந்து அம்மா வந்து டீலாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. சரி டீ குடிச்சிட்டு நம்ம இங்கே வந்து வீட்டில் வந்து காஃபி தான் குடிப்போம். அங்கெல்லாம் அதிகமாக டீ தான் போடுவாங்க. டீ குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டோம். அக்கா வந்த உடனே எல்லாருமே நிறைய பேர் வந்து காலையில் விடியற்காலெலாம் நல்லா மழை, கும்பாபிஷேகம் டைம்லாம் வந்து எல்லாருமே வர மாதிரி கொஞ்சம் மழைலாம் விட்டுது. அதுக்கப்புறம் வந்து நைட்டில் தான் மழை ஸ்டார்ட் ஆச்சு. அந்த அளவுக்குலாம் இல்லை, ரொம்ப மீடியமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் சரி சாமிலாம் வந்து ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். எங்களோட குலதெய்வமே முனீஸ்வரர் தான், அம்மா வீட்டு குலதெய்வமே முனீஸ்வரர் தான். அதுக்காகவே நாங்கள் வந்து 4 பேருமே கிளம்பி வந்துட்டோம். சாமிலாம் வந்து சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். 48 நாள் மண்டல அபிஷேகம் நடக்கும். இந்த 48 நாளில் ஏதாச்சும் ஒரு நாள் திரும்ப ரிட்டர்ன் வரணும். நான் மட்டும்தான் வருவேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் அன்னதானம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம் நானும் அக்காவும். பார்க்கலாம் எப்போன்னு தெரியல, ஏதாச்சும் ஒரு சண்டே டைமில் தான். ஏன்னா அக்காவுமே வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்களா, சரி லீவு கிடைக்கும் போது தான் வந்து எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு வரலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். தெரியல எப்படி பண்ணுவோம் என்னன்னு தெரியல. தனியாக போவோன்னா இல்லை எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக போவோமா என்னன்னு தெரியல. சாமியெலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். மதிய டைம்லேயே கிளம்பிட்டோம். ஏன்னா நேத்திக்கு மாதிரி மழையில் நனைஞ்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஒரு 11:30க்கெலாம் கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே சென்னைக்குமே வந்துட்டோம். வீட்டிலேருந்து ஒரு பேக் சைடில் பைபாஸ் இருக்கும், அதை ஒட்டின மாதிரி தான் அந்த பெரிய கார்டன் இருந்தது. நாங்கள் கொஞ்ச நாளாக வந்து செடி கேட்டுகிட்டே இருந்தோம். சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன கார்டன் பார்த்து தான் நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். பெரிய கார்டன் இருக்குது, நான் கூப்பிட்டு போகிறேன். நாங்கள் பார்த்தா பயங்கர பெருசாக இருந்தது. நான் வந்து அதிகமாக பிளாஸ்டிக் செடி தான் பார்த்துருக்கேன். ரியலாகவுமே அதே மாதிரியே இருக்குது. மித்தி வந்து பிங்க் கலரில் ஒரு டிசம்பரா செம்பருத்தி செடி பார்த்துட்டு எனக்கு அதுதான் வேணும்னு கேட்டான். அப்புறம் அவளுக்குமே அந்த செடி வாங்கினோம். ஆனால் உள்ளே அவுட்டோர் இன்டோருன்ற மாதிரி இருந்தது. நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குற மாதிரி தான் வந்து செடி கேட்டிருந்தோம். அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. ஒரு 150க்கெல்லாமே செடி இருந்தது. அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கிட்டு இன்னொரு செடி இருந்தது 500 ரூபான்னு சொன்னாங்க. ஐயோ அந்த அளவுக்குலாம் நம்மளால் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு 2-3 செடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வர விலாகில் காமிக்கிறேன். பை.